தாலுகா நிர்வாகம் அதை நிறைவேற்ற தர மாட்டேங்குது. நான் எங்களுடைய விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக டெல்லியில் போய் பிரதமர் அலுவலகம், நிர்மலா சீதாராமன் அம்மா எல்லாத்தையும் பேசி அங்கேயும் கோரிக்கை நிறைவேற்றிருக்கோம். என் பக்கத்து வீட்டுக்கார ஆளுக்கு ஒரு பாதை பிரச்சனை, அந்த மழை பெஞ்சு முள்ளு வளர்ந்து ஒரு விவசாய கண்ணில் குத்திருச்சுங்க.
ஆலத்தூர் தாசில்தார் சொல்லுங்க, பார்த்தீங்களா இடத்த? மைக் கொடுங்க.
சார் இடத்த பார்த்தாச்சுங்க சார். அது ஏற்கனவே பாதை போயிருக்கு. இப்போ யூடிஆரில் வந்து பாதை இல்லைங்க சார். அந்த யூடிஆருக்கு முன்னாடி ரெக்கார்டு வாங்கிட்டோம். அந்த பாதையை வந்து டீட்டெயில் மார்க் பண்ணுறதுக்கு இப்போ எடுத்திருக்கோம் சார். அவருக்கு ரெண்டு ஐட்டம் பேச்சுவார்த்தைக்கு நான் இது கொடுத்துருக்கேன், அழைப்பாணை அனுப்பிச்சிருக்கேன். அவர் பார்ட்டி வரல. மூணாவது ஒரு அழைப்பாணை போட்டிருக்கேன் சார். அவரை கூப்பிட்டு பேசிட்டு இல்லைன்னா பாதையை டீட்டெயில் பாதை போடுறதுக்கு அதுக்கு ஃபைல் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் சார்.
அது பட்டா லேண்டில் இருக்கா?
ஆமாம், பட்டா லேண்ட். அவருடைய இப்போதைக்கு அவர் பேர் பட்டா லேண்டில் இருக்குது சார். அது
பட்டா லேண்டில் உங்க பாதை கேட்குறாங்களா?
இல்லை இல்லை இல்லைங்க சார், அந்த நேரில் வந்து சார் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தாரு. ரெண்டு விவசாயிகளும் அமர வச்சு பேசினா தானே அதுக்கு தீர்வு தெரியும்.
சரி, பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
அதை செய்யுங்க சார்.
சரிங்க, நீங்க அதை சொல்லுங்க.
அதான் அதான் அவர் ரெண்டு அழைப்பாணை போட்டுட்டேன். அந்த பார்ட்டி ரெண்டு ஐட்டம் வரல. இப்போ மூணாவது திரும்ப கூப்பிட்டுருக்கேன் ஃபைல்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மலையில பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே தனியார் முதலாளிகள் மலைக்கு மேலே உடைக்கிறாங்க. அதுல இருந்து வர மழை பெஞ்சு வர தண்ணீரை எமிசாண்டுக்காக எடுத்துக்கிறாங்க. விவசாய நிலத்துக்கு மறிச்சு விட மாட்டாங்க ஆலத்தூர்ல. இதை வந்து நாங்கள் எல்லாத்துக்கும் கோரிக்கை வைக்கிறோம். எங்களுக்கே இப்போ என்ன ஒரு சந்தேகமா, இந்த கூட்டம் நடக்குது, நம்ம ஒவ்வொருத்தரும் சொல்றோமே, இதை செய்யவே மாட்டேங்கிறா, இந்த கூட்டம் எதுக்குங்கிற அளவுக்கு எங்களை சிந்திக்க வைக்கிற வைக்கிறீங்க.
குவாரிலாம் வந்து இஷ்யூ வந்து அப்பப்போ ஏடி மைன்ஸ் பார்த்துட்டு ரிப்போர்ட் கொடுத்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்போ அந்த
இல்லை, அவர் உங்க நன்றி சொன்னார், பா பார்த்தேன் பார்த்தேன் சார்.
பார்க்குறாங்க, பார்த்துட்டு ஒதுக்குறாங்க.
அது இல்லாமல் சார்
ஏடி மைன்ஸ் இங்கே பாரு, பிடிச்சிக்கங்க. இப்போ இவர் சொல்கிறாரு பாருங்க, அது எப்படி
ஒன்றும் இல்லை சார், பேரே சார் நமக்கு என்ன ஜெயலலிதா தெரு, விஎம்டி இதெல்லாம் பாருங்க, தண்ணி வந்து விவசாயத்துக்கு விடவே மாட்டாங்க. இப்போ ஒன்றும் பெரிய திருச்சி மேலே நம்ம காவிரிலாம் ஓடல, நிலத்தடி நீர் தான். இந்த நீரை வந்து எம்சாண்டா ஆக்கி த இந்தியா ஃபுல்லாக விற்கிறோம், எங்களுக்கு தண்ணி இல்லை. ஆமாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பாடாலூர் பகுதியில் இப்போ ஒரு பால் பவுடர் கம்பெனி வரதா வர வரப்போகுதுன்னு கேள்விப்படுறோமே. இதில் வந்து நூற்றுக்கு எழுபத்தஞ்சி சதவீதம் இந்த பெரம்பலூர் மாவட்ட இளைஞர்கள் தான் வேலை தரணும். இதை வந்து நீங்கள் உறுதியாக இருக்கணுங்க. எங்கள் எங்கள் நிலத்தையும் வளத்தையும் சுரண்டி நீ இந்திக்காரனுக்கும் கேரளாக்காரனுக்கும் வேலை கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்து எங்கள் உடமையெல்லாம் விட்டுட்டு உட்காந்துருக்கோம். கண்டிப்பாக தயவு செஞ்சு சொல்கிறேன், தமிழ் தமிழகத்தில் உள்ள எந்த மாவட்ட விவசாயிகள் இருந்தாலும் சரி, விவசாயிகள் படித்த பிள்ளைகளுக்கு முதல்ல அதுக்கு முன்னுரிமை கொடுங்க. தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா அவன் வந்து தெலுங்கானாவுக்கு தான் முன்னுரிமை தரான். எங்கள் மாவட்ட இப்போ இந்த எம்ஆர்எஃப் வந்துச்சு, எம்ஆர்எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரி ஃபுல்லாக வந்து கேரளாக்காரன் ஆந்திராக்காரன் தான். சும்மா கான்ட்ராக்டுக்கு போய் மண் வெட்டி எடுத்து வெட்டுறதான் நம்ம ஆளுங்க. இந்த நிலைமையை தயவு செய்து ஏற்கனவே ஒரு எம்ஆர்எஃப் ஒரு நிறுவனம் வந்து நம்மளுக்கு வந்து போதிச்சிருச்சு, இனிமேலாவது தயவு செய்து மாற்றி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆமை வேலை வேகத்தில் மேம்பால வேலை பல அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதை கொஞ்சம் சுறுசுறுப்படுத்தணும். விவசாயிகள் இந்த மழை நேரத்தில் பயிர் பண்ணியிருக்காங்க. இடுபொருட்களை அங்கங்கே எடுத்து செய்ய முடியவில்லை. ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் சுற்றி சுற்றி வர மாதிரி இருக்கு. எந்த சென்னையிலேருந்து வர வண்டியில் அவன் அங்கே இந்த இங்கே கூட்டம் இருக்குன்னு தெரியாது. அவன் வந்து சல் சல்னு வராங்க. பல ஆக்சிடென்ட்லாம் நடக்க நடக்குது. இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக பொருட்படுத்தி இது பண்ண வேண்டும். அது இல்லாமல் சென்ற மாதம் எங்களுடைய தேசிய தென்னிந்திய இளைஞர்கள் சங்கத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சியரகத்தில் சின்ன ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி வைத்திருந்தோம். அதற்கு பல கோரிக்கைகள் கொடுத்துருந்தோம். அந்த கோரிக்கையில டிஆர்ஓ சார் ரெண்டு மூணு நிறைவேற்றிருக்காரு. அதற்கு அதற்கு நன்றி. அது மட்டும் இல்லாமல் ஆலத்தூர் இருவர் கொலகானத்தம் போகிற சாலையில் வந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா படிக்க பள்ளிக்கூடம் இருக்கு, குடிக்க எல்லா இடத்தையும் திறந்து வச்சிருக்காங்க. ஒயின் ஷாப் வச்சு நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. கண்டிப்பாக வாரத்துக்கு மூணு சாவு. நீ இதில் அரசு மருத்துவமனையில் கேட்டீங்கன்னா தெரியும், அங்கே நடக்குது. அந்த ஒரு பாலத்தை பால வேலையை துரிதமாக நடத்த மாட்டீங்க. இது பார்த்தீங்கன்னா தமிழகத்திலேயே மிகச்சிறிய மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டம். இன்னைக்கு ஸ்ரீரங்கம் தாலுகா தாலுகா எவ்வளோ பெருசோ அவ்வளோதான் பெரம்பலூர் மாவட்டம். ஆனால் ஒரு பெரிய மாவட்டத்துக்குள்ள அனைத்து அரசு அதிகாரிகளும் இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு முயற்சி செஞ்சு இந்த ஆலத்தூர் அந்த பா ஆலத்தூர் மேம்பாலத்தையும் கட்டித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜவுளி பூங்கா வருவதாக நான் அறிகிறோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா துரிதமாக வேலை செஞ்சு முதல்ல எங்களுக்கு வந்து அங்கே இருக்கிற அடுத்த சந்ததிக்கு எங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. குடிக்க தண்ணி போய் நம்ம பாட்டில் போடுறவங்க நிலவெல்லாம் தண்ணி எங்கள் ஊரே காலி பண்ணிடுவோம் நாட்டு கிரசர் முதலாளிகள். ஆனால் நாங்கள் என்ன சொன்னாலும் சரிங்க, நாங்கள் சொன்னாலும் அதை வந்து நீங்கள் வந்து பதில் வந்து நீங்கள் சொல்கிற அளவுக்கு அங்கே கீழ்மட்ட அதிகாரிகள் கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து முதலாளிகளுக்கு ஒப்புரவாக தான் இருக்காங்க, விவசாயிகளுக்கு ஒப்புரவாக கிடையாது. அதை நாங்கள் எல்லா கூட்டத்திலையும் கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிறோம், நீங்கள் செய்ய மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லீடு பேங்க் மேனேஜர் வந்திருந்தாருன்னா அனுப்பூர் கொடிக்காடிகள் சாந்திங்கிற ஒரு அம்மா வந்து ஒரு மாவட்ட தொழில் மையத்தை லோன் அப்ளை பண்ணியிருந்தாங்க. மற்ற என்னை பொறுத்தவரை திருச்சி மாவட்டம் மற்ற மாவட்டத்தை விட நம்ம பெரம்பலூர் மாவட்ட தொழில் மையம் பரவாயில்ல தான். வருகின்ற ஏழை விவசாய பிள்ளைகள் பிள்ளைகள்லாம் கொடுத்து அவங்க வந்து ஓகே பண்ணி தர்றாங்க. அந்த விவசாய அந்த அம்மா வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க மகளுக்கு கல்வி கடன் வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து தொழில் லோன் கேட்குறாங்க. அதுக்கு வந்து அந்த ஐடிபி பேங்க் தர மாட்டாங்க. ஐயா வந்து லீடு பேங்க் மேனேஜர் கொஞ்சம் முயற்சி பண்ணி சொல்லி சாந்தி என்ற அம்மாவுக்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் நன்றி.
நன்றி. அடுத்ததாக திருமதி கார்த்திகை.